ஐயனார் துணை சீரியல்ல அடுத்த வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுக்காக நம்ம நிலாவை கூட்டிட்டு சோழன் வந்திருக்காங்க. சரி, இப்போ ஒரு முறை பேசி பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி நான் வந்து சோழன் யோசிச்சு, நிலா நான் சொல்றதை கேளுங்க, அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் உங்களுக்கே நல்லா ஞாபகம் இருக்கும், என்ன நடந்தது என்ன ஏதுன்றது எதுவுமே தெரியாம நம்ம எந்த அளவுக்கு குழப்பத்துல இருந்தோம். அன்னைக்கு திடீர்னு கல்யாணம் பண்ண சொல்லுவாங்கன்றது எனக்கே தெரியாது தாங்க. உங்களை எனக்கு பிடிக்கும் அவ்வளோதான், அதுக்காக உங்களை கல்யாணம் பண்ணணும்னால நான் எப்பவுமே நினைச்சு கூட பார்த்தது கிடையாது. தயவு செஞ்சு நான் என்ன சொல்றேன்றதை கொஞ்சம் கேளுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இதை பத்தி பேச வேண்டாம்னு சொல்லிட்டு நிலா சொல்லிடுறாங்க. சரி சொல்லிட்டு சோழனும் அமைதியா ஆயிடுறாங்க. அடுத்ததா வந்து இப்ப நம்ம நிலாவை வந்து கிரவுண்டுக்கு கூட்டிட்டு வந்து இங்க பாருங்க, ஆர்டிஓ ஆபீஸ்ல வந்து இந்த மாதிரி தாங்க இந்த கூம்பு இந்த மாதிரி எல்லாம் வச்சு 8 இந்த மாதிரி இருக்கும். இதுல கை ஊனாம அவங்க சொல்ற பக்கம் லெஃப்ட்னா லெஃப்ட் கை நீட்டணும், ரைட்டுனா ரைட்டு பக்கம் வந்து இந்த மாதிரி பண்ணி இதை வந்து நீங்க பண்ணணும். இங்க இத்தனை பேர் இருப்பாங்கன்னு நல்லா சொன்னதும் இப்ப நிலா வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சொதப்பலவே வண்டி ஓட்டுறாங்க. உடனே வந்து சோழன், ஏங்க என்னாச்சு, இல்லை நீங்க கூட்டமா இருக்கோம் அப்படி இப்படின்னு சொன்னீங்களா, அதை பார்த்து நான் பயந்துட்டேன்னு சொல்றாங்க. பயப்படலாம் வேண்டாம், நான் ஒரு முறை ஓட்டி காட்டுறேன், அதே மாதிரி நீங்களும் ஓட்டுங்கன்னு சொல்லிட்டு ஓட்டி காட்டுறாங்க. இப்ப சோழன் ஓட்டி காட்டின மாதிரி நிலாவும் வந்து ஓட்ட ட்ரை பண்றாங்க. பட் நம்ம நிலாவால ஓட்ட முடியறதில்ல, நான் ரொம்பவே சொதப்புற இல்லைன்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நீங்க நல்லா ஓட்டிடுவீங்க, கண்டிப்பா நீங்க நல்லா ஓட்டுவீங்க பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே நிலா வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்னால முடியல, என்னால ஓட்ட முடியலன்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து நம்ம பாண்டியனும் வானதி ரெண்டு பேருமே மேரேஜ் வந்து எனக்கு இப்படிப்பட்ட ஆசையெல்லாம் இருக்கு, பீச் பக்கத்துல அதுக்காக ஒரு ரெசார்ட் இருக்குல்ல, அங்க கல்யாணம் பண்ணணும், எனக்கு 3 குழந்தை பெற்றுக்கணும், இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிறத வானதியோட அண்ணா பார்த்துட்டு, ஏண்டி இப்படி எல்லாம் கூடவா பேசுவ, நான் கட்டிக்க போறவங்க கிட்ட நான் எப்படி பேசுறேன், உனக்கு என்ன வந்ததுன்னு சொல்லிட்டு வானதியும் வானதியோட அண்ணாவும் மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இவெல்லாம் அடங்க மாட்டா, அடங்கவே மாட்டான்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல வந்து இருக்காங்க. அடுத்ததான் ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம சோழன் கூட்டிட்டு வந்துடுறாங்க. இங்க பாரு நிலா, பயப்படாம ஓட்டுங்க, அவங்க எல்லாம் எப்படி ஓட்டுறாங்கன்னு பாத்தீங்களா, காலை மட்டும் எக்காரணத்து கொண்டு ஊனாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஊனாமையே வந்து இருக்காங்க. அப்ப பார்த்து நிலாவை கூப்பிட நிலா ரொம்ப சொதுப்புல ஓட்டுறாங்க. ஏமா இப்படியெல்லாம் வண்டி ஓட்டுற, நல்ல வண்டி ஓட்ட கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வாமான்னு சொல்றாங்க. உடனே நிலா வந்து இல்ல வேண்டாம், என்னால வந்து ஓட்ட முடியாதுன்றாங்க, நான் இன்னொரு சான்ஸ் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சோழனும் ஏதேதோ பேசி இன்னொரு சான்ஸ் வாங்கி கொடுத்துடுறாங்க. உடனே நிலா இல்ல எனக்கு பயமா இருக்கு அவங்க திட்டுறதெல்லாம் பார்த்தானதோ உடனே சோழன் நிலாவை இப்ப வெறி கொண்டு ஆக்கணுமேன்னு சொல்லிட்டு உங்களால என்னதான் முடியும், வாய் மட்டும் நல்லா பேசுறீங்கல்ல, ஏன் இதை கூட ஓட்ட முடியாதா அப்படி இப்படின்னு திட்டினதோ நிலா பயங்கர கோவப்படுறாங்க. இதே கோவத்தோட போயிட்டு எட்டு போட்டு லைசன்ஸை ஓகே பண்ணிடுவாங்க நிலான்றத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.